தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டி அருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆவியாம் இறைவா, இணையற்ற தலைவா, புது வாழ்வெமக்குள் பொழிந்தருளும். புது வாழ்வெமக்குள் பொழிந்தருளும். உயிரளிப்பவரே, நிறைவளிப்பவரே, உள்ளத்தில் வாழும் உயர் தலைவா, உள்ளத்தில் வாழும் உயர் தலைவா. ஆம், அன்பின் ஆண்டவரே, இது அந்த அருமையான காலை வேளையிலே உமது ஆசீருக்காக நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இந்த புதிய விடியலிலே உம்மை கூவி அழைக்கிற எங்கள் ஒவ்வொருவருடைய குரலுக்கும் விண்ணப்பத்துக்கும் செவி சாய்த்து புதிய விடியலையும் புதிய நாளையும் தந்த உமது ஆசீர்வாதத்திற்கு கோடான கோடி நன்றி கூறி எங்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசீருக்காக உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். நாங்கள் செய்த குறைகள், குற்றங்கள், பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களை அந்த பாவ நிலையிலிருந்து விடுவித்து புண்ணிய நெறியில் வாழ்வதற்குரிய வரத்தை தந்திரள வேண்டுகிறோம். இந்த நாளிலே உமது இரக்கத்தினுடைய அருளை எங்களுக்கு தந்தருளும். நாங்கள் செய்த பாவத்தினின்று பலகீனத்தினின்று விடுதலை பெற்று உமது இரக்கத்தினால் உமது திரு இருதய பாசத்தினால் குணமும் புதுமைகளும் பெற்று நல்ல பிள்ளைகளாக வாழும் ஆசிரை தந்தருளும். ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் தேவையான ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் உடல் நலத்தையும் தந்து வழிநடத்தும். நோயினால் வருந்துவோர், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருப்போர், கவலையில் இருப்போர், உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டோர், தனிமையில் தவிப்போர், கண்ணீரிலே காலத்தை கழிக்கின்ற ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்தருள, கடன் தொல்லையால் கஷ்டப்படுகிறவர்கள், உடல் நலமில்லாது எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று எங்களுடைய நம்மளுடைய சேனலில் கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நபர்களையும் உறுப்பினர்களையும் குடும்ப உறுப்பினர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுவோம். இயேசுவே, உமது தூய ஆவியானவருடைய வல்லமையினால் அன்னை மரியின் ஆசீரால் எங்களை நிரப்பி எங்களுடைய உடல் உள்ளம் ஆன்மம் அனைத்தையும் புதுப்பித்து தூய ஆவியானவருடைய கொடைகளால் நிரப்பி இறை மதிப்பீடுகளால் நிரப்பி எங்களுக்கு மேலும் கீழும் முன்னும் பின்னும் நீரே துணையாக நின்று எங்களை வழிநடத்த வரம் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். நீர்தாமே எங்களை ஆசீர்வதித்து காத்தருள வேண்டுமாய் வேண்டுகிறோம். அருள் தாய் இறைவா, உம்மை நான் என்றும் துதிக்க. அருள் தாய் இறைவா, உம்மை நான் என்றும் துதிக்க. அருள் தாய் இறைவா, உம்மை நான் என்றும் மகிழ. அருள் தாய் இறைவா, உம்மில் நான் என்றும் மகிழ. அருள் தாய் இறைவா, உம்மில் நான் என்றும் வாழ. அருள் தாய் இறைவா, உம்மில் நான் என்றும் வாழ. அருள் தாய் இறைவா, உம்மில் நான் என்றும் வளர. அருள் தாய் இறைவா, உம்மில் நான் என்றும் வளர. அருள் தாய் இறைவா, உம்மை நான் என்றும் நினைக்க. அருள் தாய் இறைவா, உம்மை நான் என்றும் நினைக்க. அருள் தாய் இறைவா, உம்மில் உறவை நான் வளர்க்க. அருள் தாய் இறைவா, உம்மில் உறவை நான் வளர்க்க. அருள் தாய் இறைவா, உம்மில் நான் என்றும் மலர. அருள் தாய் இறைவா, உம்மில் நான் என்றும் மலர. அருள் தாய் இறைவா, உம்மை நான் என்றும் துதிக்க. அருள் தாய் இறைவா, உம்மை நான் என்றும் துதிக்க. அருள் தாய் இறைவா, உம்மை நான் என்றும் துதிக்க. அருள்வாக்கு. நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவுற்றிருக்கும் போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவரே, காலையில் உமது அன்பை நான் உணர எனக்கு வரம் தாரும். நான் நடக்க வேண்டிய பாதையை எனக்கு காட்டும். காலையில் உம் அன்பை நான் உணர எனக்கு வரம் தாரும். மன்றாட்டுக்கள். இறைவா, உலகில் உள்ள ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களுக்கும் உமது திரு இருதய ஆசிரையும் சமாதானத்தையும் உமது திரு இருதய இரக்கத்தையும் பொழிந்து வழிநடத்த உம்மிடம் வேண்டுகிறோம். இறைவா, கிறிஸ்துவ மக்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் நேர்மறை எண்ணங்களோடும் தெய்வ பயத்தோடும் திருச்சபைக்கும் உமக்கும் என்றும் பிரமாணிக்கமுள்ள பிள்ளைகளாக வாழும் வரம் வேண்டி இறைவா உம்மை வேண்டுகிறோம். இறைவா, இளைஞர்கள், இளம் பெண்கள் உம்மை போன்று இளம் வயதில் எது நல்லதோ எது தமக்கு உகந்ததோ அவற்றை தேர்ந்து தெளிந்து அச்செயல்களில் மட்டும் ஈடுபட உமது அருள் வேண்டுகின்றோம். இறைவா, பெண் குழந்தைகளுக்காக, பெண் மக்களுக்காக வேண்டுகிறோம். இந்த பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமை, குறிப்பாக கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் படிக்கின்ற இளம் பிள்ளைகளுக்கு வருகின்ற சோதனைகள், சவால்கள் அனைத்தையும் முறியடித்து ஏற்படுகின்ற தீய இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து இந்த பெண்களை காப்பாற்றி இவர்களுடைய வாழ்வுக்கு நாங்கள் எல்லா நிலையிலும் துணையாக நின்று நல் வழி நடத்துதலாக நின்று காக்க வரம் வேண்டி இறைவாமிடம் வேண்டுகிறோம். இறைவா, எங்கள் குடும்பங்களிலே மரித்த ஒவ்வொரு ஆன்மாக்களும் நித்திய இளைப்பாற்றி அடைந்திடவும், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட உம்மருள் வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல தந்தையே, எங்கள் உள்ளங்களில் உமது ஒளியை ஊடுருவச் செய்தருளும். அதனால் உம்முடைய கட்டளைகளின் வழியில் நாங்கள் நடந்து எங்கள் தலைவரும் வழிகாட்டியுமாகிய உம்மை என்றும் பின்பற்றுவோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கு நன்றி.
அன்பும் நிர இரக்கமும் உள்ள இயேசுவே, உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே, அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே, பாவிகளின் நம்பிக்கையும் மீட்புமானவரே, மனுவுரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே, இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம். உமது இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும். அனாதைகளையும் விதவைகளையும் வழியோரையும் பாவிகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு கரங்களால் வழிநடத்தும். உமது இரக்க பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும். அன்பின் திருவுருவே, ஒற்றுமையின் அடையாளமே, விண்ணக மருத்துவரே, தீராத நோய், வறுமை, துன்ப துயரங்களினால் சோர்வுற்று ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். ஓ எம் இனிய இயேசுவே, பாவ மன்னிப்பு கோரி நாங்கள் விடும் கண்ணீரும் உம்மீது நாங்கள் கொண்டுள்ள அன்பும் எம் அன்றாட உணவாயிருப்பதாக. எம் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக. மரண வேளையில் எம் ஆன்மாவை உமது நித்திய இளைப்பாற்றில் ஏற்றுக்கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் kaalai வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.